வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் கார்த்திகை இனிப்பு அப்பம் செய்வதற்கு 2 கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் பச்சரிசி ஊற வைத்து ஆட்டியும் செய்யலாம். பச்சரிசி மாவில் நாம் செய்தாலும் சுவையாகவே இருக்கும். 2 கப் பச்சரிசி மாவுடன் நாம் 2 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்க்க வேண்டும். நாம் இந்த அளவு கோதுமை மாவு சேர்த்தவுடன் 1/4 ஸ்பூன் தூள் உப்பும் சேர்த்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உப்பு அரை ஸ்பூன் சேர்த்த பின்பு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்க வேண்டும். நாம் 2 கப் அரிசி மாவிற்கு 1 கப் வெல்லமும் அரை கப் ஜீனியும் எடுத்துக்கொள்ளலாம். நாம் வெல்லத்தை மூழ்கும் அளவு தண்ணீர் வைத்து கரைத்து கொள்ள வேண்டும். இந்த அளவு நாம் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கொதி விட வேண்டும். வெல்லம் நன்றாக கரையவும் நாம் அதை வடிகட்டி ஆற விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நன்றாக கரைந்து விட்டது. நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து இதை வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம். நாம் வெல்லத்தை இப்படி நன்றாக வடிகட்டி ஆற விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரிசி மாவுடன் அரை ஸ்பூன் சுக்கு பொடியும் சேர்க்க வேண்டும். நாம் இந்த அளவு சுக்கு பொடி சேர்ப்பதால் அப்பம் சுவை அதிகமாக இருக்கும். இதனுடன் நாம் எடுத்து வைத்திருக்கும் அரை கப் ஜீனியை சேர்த்து விடலாம். இதனுடன் 1 ஸ்பூன் நெய் நாம் சேர்க்க வேண்டும். நாம் இந்த அளவு பேக்கிங் சோடா சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக கலந்துவிட்டு இதனுடன் துருவிய தேங்காய் அரை கப் சேர்க்க வேண்டும். இப்பொழுது இவை அனைத்தையும் நாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிவிடலாம். நாம் மிக்சி ஜாரில் அரிசி மாவை போட்டு நாம் வடிகட்டி உள்ள வெல்லப்பாகை ஊற்றி அரைத்து கொள்ள வேண்டும். நாம் தேவையான அளவு ஊற்றி நன்றாக கெட்டியாக அரைத்து எடுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக்சி ஜாரில் இப்படி நன்றாக அரைத்து வேறு பாத்திரத்திற்கு மாற்றிவிட வேண்டும். நாம் கெட்டியாக அரைத்து எடுத்ததால் நாம் மிக்சி ஜாரை கழுவி தண்ணீர் ஊற்றி இதை தோசை மாவு பதத்திற்கு கரைத்து விட வேண்டும். நாம் இந்த அளவு தோசை மாவு பதத்திற்கு கரைத்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் எண்ணெய் நன்றாக காயவும் நாம் ஊற்றி விடலாம். நாம் ஒவ்வொன்றாக ஊற்றினால்தான் நன்றாக எலும்பி வரும். நாம் இதை சுடும்போது ஹை ஃப்ளேமிலே வைத்து சுட வேண்டும். போட்ட உடனே நன்றாக வெந்து வந்துவிடும். இந்த அளவு வெந்து வரவும் நாம் இதை எடுத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த உடனடியாக செய்யக்கூடிய அப்பம் மிக சாஃப்டாக டேஸ்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருப்பதுடன் இது கார்த்திகை தீபத்திற்கு நாம் செய்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இப்படியே அனைத்து மாவையும் நாம் அப்பமாக சுட்டு எடுத்து விடலாம். நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து சுட்டால்தான் அப்பம் ஒட்டாமல் நன்றாக உப்பி வரும். நாம் அரிசி மாவுடன் வாழைப்பழம் ஒன்று சேர்த்து சுட்டாலும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அப்பம் பணியாரம் சுடும்போது குழிவான வடைச்சட்டியில் சுட்டால்தான் அடியில் ஒட்டாமல் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு அப்பம் அருமையாக ரெடியாகிவிட்டது. உடனடியாக செய்யக்கூடிய இந்த அப்பம் மிக சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். நாம் கார்த்திகை தீபத் திருநாள் அன்று இதை வைத்து வழிபாடு செய்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். நாம் கார்த்திகை திருநாளுக்கு இந்த அப்பம் செய்து வழிபட்டோம் என்றால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.